வணக்கம் தோழர்களே. ஒரே கதறல் சத்தமா இருக்குங்க, காது வலிக்குதுங்க, முடியலங்க. என்னன்னு கேக்குறீங்களா? இந்த பக்கம் பார்த்தா நம்ம அண்ணன் சீமானு, இந்த பக்கம் பார்த்தா அண்ணன் விஜய், இந்த பக்கம் பார்த்தா அண்ணாமலை, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக. என்னங்கய்யா இது கூட்டணி? புதுசா ஒரு கூட்டணி சேர்ந்து அப்படி கதறிக்கிட்டு கிடக்குறானுங்க. இதுல என்னன்னா, ஒத்தாளா நின்னு இத்தனை ஆளையும் கதற விட்டது யாருன்னா நம்ம அண்ணன் திருமாதான். ஆதவ் அர்ஜுனா ஏதோ பெருசா அறுத்து தள்ளின மாதிரியும் இவங்கெல்லாம் அவங்களுக்கு சொம்படிச்சு அப்படி தாங்கி பிடிக்கிறாங்களா. டே டே நிறுத்துங்கய்யா. உங்க அரசியல் என்ன, நீங்க யாரு, யாருக்காக வேலை பாக்குறீங்கன்ற அரசியல் எங்களுக்கு தெரியும் நல்லா. சும்மா புதுசா வந்து சேர்ந்து உருட்டுற வேலையெல்லாம் ஓரமா வச்சுக்கோங்க, இங்கே வச்சுக்காதீங்க. அதுல ஆதவ் அர்ஜுனா ஒரு பணக்கார கொள்ளையடிச்ச மார்டினுடைய மருமகன்ற தவிர வேற என்ன இருக்கு? என்ன அரசியல் புரிதல் இருக்கு இந்த ஆதவ அர்ஜுனுக்கு? நேத்து நேரம் பேசின மேடையில சங்கராச்சாரியார் நல்லவர், ஆமா ரொம்ப நல்லவரு, அவர் எவ்வளவு பாலியல் தொல்லை கொடுத்தாருன்னு பத்திரிகையில போய் பாருங்க, நக்கீரன் பக்கம் பக்கமா எழுதியிருக்கு. அவர் உயிரோட இருந்த காலத்திலேயே, ஜெயில இருந்த காலத்திலேயே சம்பந்தப்பட்ட பெண்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் எழுதியிருக்கு. அவர் யோகியரு. கணக்கு வழக்கு கேட்ட சங்கர்ராமனை வெட்டி கொண்டுதான் ஜெயிலுக்கே போனாரு. அவர் யோக்கியரு. எல்லா சாதிக்காரர்களையும் அடிமைகளாக ரொம்ப கீழே வச்சு கேவலப்படுத்துற ஒரு ஜந்து, பார்ப்பன திமிர் பிடிச்ச ஒரு சாமியாரு. எல்லாரையும் காலுக்கடியில தான் உட்கார வச்சிருப்பாரு. பாப்பாங்களை மட்டும் சேரை போட்டு உட்கார வைப்பாரு. அந்த ஆளு யோகியன். உம் மத்த சாமியார்லாம் அயோக்கியன். அது எப்படி மத்த சாமியார்னா எந்த சாமியார சொல்ல வர்றீங்க? நல்ல சாமியார் கெட்ட சாமியார் ஆராய்ச்சி எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் ஆதவ் அர்ஜுனா, இதுல இருந்து ஒன்னு ஒரு விஷயம் புரியலையா உங்களுக்கு? அரசியல் அறிவே உங்களுக்கு இல்லை என்பது புரியலையா? மக்களை பிறப்பால் உயர்வு தாழ்வு கருதி காலம் காலமாக சமூக நீதிக்கு எதிராக இருந்த ஒருத்தரை நல்லவன் சொல்றீங்க. அப்படியே பக்கத்துல பாருங்க உங்க கூட்டாளி, அதாங்க ஒரு தடவை கட்டி புடிச்சுக்குவா அண்ணா அப்படின்னு சேர்ந்து கட்டி புடிச்சீங்களே விஜய், அவருக்கு சுத்தமா தொடச்சு போட்டாலும் அரசியல் வராது. அவர் என்ன பண்ணாரு? பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் ஸ்கிரிப்ட் எழுதுனவே அதை மறந்துட்டான் போல இருக்கு. பட்டுன்னு கொண்டு வந்து பகவத்கீதையை கையில கொடுத்துட்டான். பகவத்கீதை பிறப்பால் மனிதர்களை உயர்வு தாழ்வு கற்பிக்கிற ஒன்று. இந்த பக்கம் ஸ்கிரிப்ட்ல பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் வள்ளுவர். என்னையா அரசியல் கோமாளித்தனத்தை பண்ணிக்கிட்டு அப்படி மிரட்டுறாங்களாம்ல. இங்க எல்லாரும் மிரண்டு போயிருவாங்க பாருங்க.
ஆதவ் அர்ஜுனாவா ஆறு மாதம் சஸ்பெண்ட் பண்ணாரு அண்ணன் திருமா. இதுல பலரும் கொதிக்கிறாங்க. அவர் நேர்மையா தானே கேட்டாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. இது இன்னைக்கு நேத்து இல்லைங்க, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அண்ணன் திருமா பேசுறாரு. ஆனா அதுல தெளிவான அரசியல் புரிதல் இருக்கணும். ஆட்சி அதிகாரத்தில் பங்கெடுப்பதற்கு அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங் பண்ணணும், கட்சியை கட்டமைக்கணுங்க, தவிர்க்க முடியாத சக்தியா மாத்தணும். ஒரு இருபது முப்பது நாற்பது எம்எல்ஏக்களை அப்படி போற போக்குல ஜெயிக்க வேணாம். அப்படியான வலிமையான ஒரு கட்சியாக மாற மாறுறதுக்கான அடிப்படை திட்டமிடல் வேலைகளை செய்யாம வாய்க்கு வந்ததை பேசுறதா? ஏன்னா அண்ணன் திருமாவோட நீ பேசிவிடுவ. அப்ப இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். என்ன அரசியல்? வெளிப்படையாக ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலினுடைய அஜெண்டாவை இங்கே கொண்டு வந்து விஜயும் ஆதவ் அர்ஜுனாவும் செய்யறாங்க. அதனாலதான் அவங்களுக்கு கிளாரிட்டி இல்லாத ஒரு பேச்ச பேசி உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா ஏதோ ஆதவ் அர்ஜுனா தான் அம்பேத்கரையே கண்டுபிடிச்ச மாதிரியும், ஆதவ் அர்ஜுனா கண்டுபிடிச்ச அம்பேத்கரை கொண்டு போய் சேர்த்ததே விஜய் மாதிரியும், மத்தவங்க எல்லாம் விரல் சூப்பிட்டு இருந்த மாதிரியும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறானுங்க. இது என்ன அரசியல்? அப்போ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யாருன்னே தெரியாத ஒரு ஆதவ் அர்ஜுனா இங்க வந்து ஒரு குழப்பத்தை உருவாக்கணும்னா இது பிளான் படி நடக்குதுங்க. முதல்ல திமுக போறாரு, ஒரு ஒரு கட்சிக்கா போறாரு, சீமான் வரைக்கும் போய் பார்த்துட்டாரு. அத்தனை கட்சியிலும் அந்த ஆளுக்கு சரியான இடம் இல்லைன்னு கொஞ்சமாவது சுயமரியாதையா மதிப்பாங்க ஏன்னு விசிகாக வந்தாரு. வந்த மனுஷன் உள்ள உட்காந்து ஒழுங்கா வேலையை பாக்குறத விட்டுவிட்டு ஓவரா சீனை போட்டு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு, இங்க அண்டர்லைன் பண்ண வேண்டியது அதுதான், காசு இருக்கு எனக்கு அடையாளம் இல்லை. அப்ப என்ன அரசியலா அடையாளப்படுத்திக்கிட்டாதான் மார்டின் நிறுவனத்தை காப்பாத்த முடியும். ஏற்கனவே மார்டின் நிறுவனம் பல ஊழல் வழக்குல உள்ள கிடந்தது. மார்டின் நிறுவனத்தினுடைய தலைவர் மார்டின் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மோசடி வழக்குல ஏழு மாசம் உள்ள இருந்துட்டு வந்தவர் தான் இந்த மார்டின். அவருடைய மாப்பிள்ளை தான் இவரு. இவங்க மாமியாரு ஐஜேகே இருக்காங்க. அதாங்க உடையார்களுக்கெல்லாம் சேர்த்து ஒரு கட்சியை உருவாக்குனாரே இங்க எஸ் ஆர் எம் உடைய ஓனரு பச்சமுத்து, அவருடைய கட்சியில இவங்க மாமியார் சேர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலின் போதே மோடி இங்கே வரும்போது அவங்களுக்கு வாழ் பரிசு கொடுத்தார். புரியுதா உங்களுக்கு? இவரு பச்சமுத்து கூட சேர்ந்து பாஜக கூட டையப்பு. நேரடியாவே இவருடைய தம்பி, இவருடைய பையன் பாஜகவோட உறுப்பினரு. இன்னொரு தம்பி டைசன் தான் தமிழ் தேசியம். அவரும் திருமுருகன் காந்தி அரெஸ்ட் ஆகி மே செவன்டீன்ல உள்ள போகும்போது அவர் தனியா ஒரு அமைப்பு வச்சிருந்தார். யாரு? இவருடைய தம்பி டைசன். தமிழர் விடியல் கட்சின்ற பேர்ல நடத்திட்டு கூட்டணி வச்சு எல்லாரும் கூட பேசி இயக்கம் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் தூக்கி உள்ள போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மருமகனை கொண்டு வந்து விசிகால அவரும் ஊருப்பட்ட கட்சிக்கு போய் பார்த்தாரு. எந்த கட்சியிலும் எம்பி சீட்டு கிடைக்கிற மாதிரி அவருக்கு தெரியல. பட்டுன்னு வந்து விசிகால உட்காந்துக்கிட்டாரு. அடுத்து நாங்க தான் எம்பி ஆவோம் அப்படின்னு கனவு கண்டுட்டு இருக்காரு.
இந்த தான் இந்த ஆளுடைய வரலாறே. நேத்து வரையும் ஊர் கட்சியிலெல்லாம் போய் எம்பி பதவி கிடைக்குமா, எம்எல்ஏ பதவி கிடைக்குமான்னு அலைஞ்சிட்டு அதன் மூலமா தங்களுடைய வியாபாரத்தை பாதுகாத்துக்கலான்னு திரிஞ்சிட்டு இன்னைக்கு வந்து ஏதோ புரட்சியாளர் மாதிரி உட்கார்ந்து பொங்கிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுன். நிறுத்துங்க மிஸ்டர் அர்ஜுன், நிறுத்துங்க. ஏன்னா பொங்குறதெல்லாம் இங்க வைக்காதீங்க. அப்புறம் திமுகவுல வந்து நாங்க அழிச்சிருவோம் கழிச்சிருவோன்றீங்க. அப்படி சொன்ன பல பேரு அடையாளமே இல்லாம போயிருக்காங்க, காணாம போயிட்டாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. அதனால புதுசா வந்து உருட்டுற வேலையெல்லாம் விடுங்க. இதுல பாஜக அண்ணாமலை அண்ணாமலை கேக்குறாரு, இப்ப யார் கையில கட்சி இருக்கு? ஆதவ் அர்ஜுனா கையிலயா அல்லது திருமா கையிலையா? யார் கையில அர்ஜுன் கட்சி இருக்கு அப்படின்னு உருட்டுறாரு. இல்ல நான் என்ன கேக்குறேன், உன் ஜோலி என்னமோ அதானே பாக்கணும். போய் நின்னு கேள்வி கேட்டு நொட்டாங்கையில அடி வாங்கிட்டு வர்ற. இதே கேள்வியை பத்திரிகைக்காரவங்க அண்ணா கிட்ட கேக்குறாங்க, அண்ணன் திருமா கிட்ட கேக்குறாங்க. அப்ப அண்ணன் திருமா அவர்கள் என்ன பதில் சொல்றாருன்னா, முதல்ல பிஜேபி மோடி கையில இருக்கிறா அல்லது அதானி கையில இருக்கான்னு கேள்வியா, அதுக்கப்புறம் இங்க வான்னு சொல்லி நொட்டாங்கையில அடிச்சிட்டாரு. இது தேவையா? இந்த அசிங்கம் தேவையா? இந்த அவமானம் தேவையா? இந்த கேவலம் தேவையா? உம் அப்போ ஒரு ஒரு கட்சியையும் எவ்வளவு கேடுகட்டத்தனமா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு பெரிய அரசியல் லாபி செய்யக்கூடிய ஒரு கும்பலாக இங்க இருக்கிற எதிர்கட்சி கும்பல் மாறி இருக்கு. நாம் தமிழர்கள் தான் பெரிய அளவுல இந்த ஆளுடைய படத்தை போட்டுக்கிட்டு, ஆதவ் அர்ஜுனா படம், அந்த ஆள் வீடியோ போட்டுக்கிட்டு, பின்னாடி பாட்டை போட்டுக்கிட்டு, எடிட் பண்ணிக்கிட்டு அப்படியே உருட்டிட்டு ஓடுறாங்க. ஏன் உன் கூடாரமே காலியா போய் காணாம போய் ரொம்ப நாளாச்சு. உங்க அண்ணன் தனியா உட்கார்ந்துட்டு இருக்காரு, போ அவருக்கு போய் சொம்படி. இங்க வந்து என்ன அப்படியே பெருசா ஏதோ அரசியல் அறுத்து தள்ளுற மாதிரி இந்த கும்பல் தான் இந்த பக்கம் கதறுதுன்னா, அந்த பக்கம் இன்னொரு கும்பல் யாருன்னா வெற்றி கழகத்துடைய கும்பல். பாவம், அது பேர்ல வெற்றி இருக்கு, அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடிக்கிற அடியில மொத்தமா முடிஞ்சிரும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜய்க்கு அரசியல் தெரியாது, அதனால நான் மன்னிச்சு விட்டுருவேன். விஜய் பேசுற அரசியலே ஸ்கிரிப்ட்ல எவனோ எழுதி கொடுக்குற அரசியலு. விஜய்க்கு மட்டும் இல்ல, அவன் கூட இருக்கிறவங்களுக்கு, அந்த கூட இருக்கிற அத்தனை கும்பலுக்கும் ஆனாவன தெரியாத அரசியல். அதனால அதுங்களெல்லாம் நொட்டாங்கையில தட்டிட்டு மன்னிச்சிடணும். கத்துக்கிற வரையும் போ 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 ஓரமா போ அப்படின்னு விஜயை தட்டி விட்டுறணும். ஆனா அரசியல் நாங்க அறுத்து தள்ளிட்டோம்னு சொல்ற சீமான் கட்சியும் அதிமுக அது ஒரு பக்கம். ஆடாடே, இப்ப ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதா? திமுக கூட்டணி தான் கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுங்களா? திமுக கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கு. நான்கு ஐந்து தேர்தல்களை பக்காவா சந்திச்சு மொத்தமா அடிச்சு தூக்குன கூட்டணியா இருக்கு. இந்த கூட்டணிக்குள் இருக்கிறவர்களை கிட்டத்தட்ட ஒத்த சிந்தனையோடு பொது எதிரியை எதிர்க்கிறாங்க. அவங்களுடைய main agenda R S S B J P Sangh Parivar கும்பலை தமிழ்நாட்டுக்குள்ள வளர விடக்கூடாது. இந்தியா முழுதும் அவருடைய அயோக்கியத்தனத்தை கேள்வி கேட்பதற்கான அதிகாரத்தை பெறுவது. அதனால இந்த கூட்டணி அப்படின்றதே ரொம்ப வலுவான கூட்டணியா இருக்கிறதா அதிமுகவுக்கு பிரச்சனை, பாஜகவுக்கு கால் வைக்க முடியாத பிரச்சனை. இப்போ விஜய் புதுசா கட்சி ஆரம்பிச்சிட்டாரா? சோ அதே கதறால தான் அவரும் கதறி ஆகணும். ஏன்னா அவர் வந்தாலும் அவருக்கும் ஒண்ணும் கிடைக்காது. அண்ணன் சீமான் மாதிரி தெருவுல நின்னு கதறிட்டு போகணும். அப்ப இந்த தான் மைண்ட்ல வச்சுட்டு பேசுறாங்க. நீங்க கடைசி பேச்சை யோசிச்சு பாருங்க. விஜய் என்ன சொல்றாரு? கூட்டணி இருமாப்பில் இருநூறு கூட்டணி வந்துருச்சா? இங்க இந்த ஆள் என்ன பேசுறாரு? இந்த கூப்பு கூப்பு கூப்பாடு போட்டுட்டு இருக்கிற எல்லா கும்பலும் என்ன பேசுது? இதேதான் பேசுது. அப்ப கூப்பாட்டு கும்பல் பேசுறதும் கூட்டணி தான். அப்போ இந்த கூட்டணிய உடைச்சாதான் பலம், இந்த கூட்டணியை உடைச்சாதான் நம்ம உள்ள நுழைய முடியும் அப்படின்ற அரசியலை செய்யறதான் ஆதவ் அர்ஜுனா இங்க விஜய் போன்ற சில்லறை அரசியல்வாதிகளை இறக்கி விட்டுருக்காங்க. அப்ப இந்த கும்பல் அரசியல் பண்ண போறதா சொல்லிட்டு இங்க உள்ளடி வேலை செய்து காவிகளுக்கு சொம்படித்து தன்னுடைய சாம்ராஜ்யத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு விஜய் இங்க வந்ததுக்கு காரணம் அரசியல் எல்லாருக்கும் உதவலாம் கிடையாது. ரெண்டு தடவை ரைடு விட்டாங்க, தாராளமா அரசியல் கோடியான்ட்டாரு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா, ஆதவ அர்ஜுனாவுடைய குடும்பத்துக்குள்ளேயே ஊழல் மழிஞ்சு போயிருக்கு. இந்தியா முழுவதும் நூற்றுக்கணக்கான வழக்குகள் இருக்கு. சிபிஐ அவங்களை விசாரிச்சுட்டு இருக்கு. அவங்க மாமனார் உள்ள போயிட்டு வெளியே வந்திருக்கிறாரு. இந்த கும்பல் பூரா ஆளுக்கு ஒரு கட்சியில இருந்து எப்படியாவது தப்பிச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுங்கெல்லாம் அரசியல் அறுத்து தள்ளிருங்கன்னு உட்காந்து வேடிக்கை பாக்குறாங்களா? இன்னொரு கேள்வி கூட இருக்குங்க. திருமா அவர்கள் ஆறு மாசத்துக்கு வந்து ஆதவ அர்ஜுனாவை இடைநீக்கம் செய்ததான், அவ்வளவுதான் முடியும், தூக்க முடியாது. தூக்குறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு கட்சி தெளிவான ஜனநாயக முடிவெடுக்குது. முதல்ல அவருக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க, அந்த ஆளு கேட்கல. இப்ப ஆறு மாசம் இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க. பாப்பாங்க அந்த ஆள் பேச்சுவார்த்தை எப்படி இருக்கு அடுத்தடுத்த மாசத்துல பாப்பாங்க. அந்த ஆள் சரியில்லைன்னா இடை மொத்தமா தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிதான். இதுதானே படிநிலை. இதைத்தானே எல்லா அரசியல் கட்சிகளும் செய்யணும். இந்த ஒன் மேன் ஆர்மி மாதிரி இருக்கிற நாம் தமிழர் கட்சியோ அல்லது விஜய் கட்சியிலயோ தூக்கி வெளியே போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா மற்ற கட்சிகள் அப்படி எல்லாம் போட முடியாது. அவங்களுக்குன்னு பைலா இருக்கு, அவங்களுக்குன்னு சில வழிமுறைகளை அவங்க கட்சிக்காக வகுத்து வச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில தான் வெளியேற்ற முடியும், சேர்க்க முடியும். அப்படிதான் ஆதவ் அர்ஜுனாவா ஆறு மாசத்துக்கு இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க. உடனே வந்து கதறீங்க பாருங்க. ஒரு உண்மை புரிஞ்சிருச்சுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் திமுக கூட்டணி அடிச்சு நிமித்தி ஜெயிக்க போகுது. இந்த சில்லறை உதிரிகளும் இவங்களோட சேர்ந்து கதறுதுங்க. இந்த சில்லறை உதிரிகள் யார் அப்படின்னா, எந்த இலக்கும் இருக்காது. ஒரு பெரியார் போட்டா வச்சுக்குவான், எந்த இலக்கும் இருக்காது. ஒரு அம்பேத்கர் போட்டா வச்சுக்குவான், எந்த இலக்கும் இருக்காது. ஒரு மார்க்ஸ் போட்டா வச்சுக்குவான். இவனுக்கு சமூக வலைத்தளத்துல உட்கார்ந்து உருட்டுறது மட்டும்தான் வேலை. களத்துக்கு வரமாட்டான், களத்துல இறங்க மாட்டான். பக்கம் பக்கமா எழுதுவான், களத்துக்கு வரமாட்டான்.
அப்புறம் களத்துக்கு வர்றவங்களை பார்த்து கேலி பண்ணுவான். களத்தில் இருப்பவர்கள் யூகித்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்தாங்கன்னா அதை அசிங்கப்படுத்துவான். ஆனா இவனுக்கு இலக்கே இல்ல. இது ஒரு தத்தி. இந்த தத்திய உட்கார்ந்து சமூக வலைத்தளத்தை உருட்டுனா திமுக கூட்டணியை உடைச்சிடலான்னா வாய்ப்பே இல்ல ராசா, வாய்ப்பே இல்ல. ஆக மொத்தம் அண்ணன் திருமாவை பார்த்து மொத்த கும்பலும் கதறுதுன்னா சும்மா கெத்தா அடிச்சு ஆடுறாருன்னு அர்த்தம். ஏற்கனவே முப்பது ஆண்டு கால கடுமையான உழைப்பின் அடிப்படையில தான் கட்சி வந்து இவ்வளவு பெருசா உயரத்துக்கு வந்திருக்கு. இன்றைக்கு அங்கீகாரத்தையும் பெற்று இருக்கிறது. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் வாசிக்கிறவர்களாக அறிவு சார்ந்தவர்களா இருக்கிறாங்க. சோ ஒத்தாளா உட்கார்ந்து உருட்டாம ஒரு கட்சியை ஜனநாயகமா உருவாக்கிட்டு இருக்காரு. அது அடுத்தடுத்த படிக்கு வளர்ந்துகிட்டு இருக்கு, படிப்படியா ஏறி போயிட்டு இருக்கிறாங்க. சோ வயித்தெரிச்ச புடிச்சவங்க அன்னை வழியா அடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சதுங்கள ஓங்கி அடிச்சு ஓட விட்டுருக்காரு திருமா.